அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க காசு கரெக்டாக தானே வச்சிருந்தோம் ஒரு பத்து ரூபாய் காயின்ஸு எங்கேயோ மிஸ் ஆயிருக்கு இப்ப சரக்கு எப்படி வாங்குறது பத்து ரூபாய்தானே கேட்டு பார்ப்போம் இவங்கிட்ட போய் பத்து ரூபாய் கேட்டோம்னு வச்சுக்க அது கடைசியில் வில்லங்கத்துல தான் முடியும் அம்மா என்ன திரு திருன்னு முடிச்சுட்டு அப்படி ஓரமாக நிக்கிற சும்மா நிக்கிறம்பா ஏன் எதையாவது சுமந்துட்டு நில்ல ஆஹா குண்டக்க மண்டக்க பேசுறதே இவனுக்கு பொழப்பா போச்சு வழியை விட்டு நில்றா வான்கோழி என்னது வான்கோழியா ஆஹா பாப்பா பா ஏன் எனக்கு போ தெரியாதா நீ போ போன்னு சொல்லி தான் நான் போகணுமா இல்லைப்பா வழியை விட சொன்னில்ல அதுதான் போன்னு சொன்னேன் உன்னை வழியை தானே விட சொன்னேன் போன்னு சொல்ல சொன்னா ஆஹா இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு இவன் வேற நாமளே ஒதுங்கிடுவோம் அப்போட போய் ஓரமாக உக்காந்துட்டான் பேசாமல் இவங்கிட்டயே பத்து ரூபா கேட்டுட்டா என்ன முன்ன பின்ன தெரிஞ்ச முகம் தானே ஆத்திர அவசரத்துக்கு பாபம் இல்லை இப்போது சரக்கு அடிச்சே ஆகணும் ஆ அதுக்குள்ளே ஆர்டர் பண்ணி எல்லாத்தையுமே வாங்கிட்டான ஐயா ஹலோ ஒரு சின்ன ஹெல்ப்பு என்ன ஊர்கா வேணுமா ஊர்காலாம் இல்லைப்பா ஒரு டென் ருபீஸ் சேஞ்ச் வேணும் நான் என்ன மளிகைக்கடியாக வச்சிருக்கேன் என்கிட்ட வந்து டென் ருபீஸுக்கு சேஞ்ச் கேட்குற ஆஹா ஆரம்பமே சொதப்புதையா எனக்கு ஒரு டென் ருபீஸ் வேணும் நான் கேட்டதுக்கு சும்மா தான் நிற்கிறேன்னு சொன்னேன் இப்போ டென் ருபீஸ் வேணும்னு கேட்குறேன் ஆமாம்ப்பா ஆமாம்ப்பா வெறும் டென் ருபீஸ் தான் இந்த பத்து ரூபா போய் சரக்கு வாங்கிட்டு வந்து இதே டேபிளில் உட்காரு ஆப்பாட ஒரு குவார்ட்டர் வாங்கிட்டு வந்து உக்காந்தாச்சு நீ சைனீஸ் வாங்கலையா எப்பா சரக்குக்கே பத்து ரூபா உங்ககிட்ட வாங்கினேன் நான் எங்கேருந்து சைனீஸ் வாங்குறது மூக்கை பிடிச்சிக்கிட்டு முடக்க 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 முடக்கன்னு குடிச்சிட வேண்டியதுதான் என்ப்பா குடிக்க விடாமல் தடுக்கிற என்ன நீ நீ பாட்டுக்கு கோட்டர் வாங்கினேன் குடிக்க போகிற வேறு என்னையா பண்ணுவாங்க கீழேயா ஊற்றுவாங்க என்கிட்ட பத்து ரூபா வாங்கினோ அந்த பத்து ரூபாய்க்கு எனக்கு சரக்கு கொடுக்கணும்ல என்னாது பத்து ரூபாய்க்கு சரக்கா ஏப்பா நான் வாங்கிட்ட நூற்றி பத்து ரூபா வாங்கலை வெறும் பத்து ரூபா தான் வாங்கினேன் இந்த குவார்ட்ரு உனக்கு எப்படி வந்துச்சு காசு கொடுத்து வாங்கினேன் ஆனால் நான் கொடுத்த பத்து ரூபா இல்லைன்னா உன்னால் இந்த குவாட்டர் வாங்கியிருக்க முடியுமா ஆஹா அங்கே சுற்றி இங்கே சுற்றி அவன் எங்கே வர்றான்னு தெரிஞ்சிருச்சு ஐயா குவார்டரில் எனக்கு ஒரு கட்டிங் வேணும் அது பத்து ரூபாய்க்கு கட்டிங்கா ரெண்டு பேரும் பார்ட்னராக பணம் கொடுத்து தான் இந்த குவார்ட்ரு வாங்கியிருக்கோம் அப்போது உனக்கு ஒரு கட்டிங் எனக்கு ஒரு கட்டிங் புரிஞ்சதா ஆஹா இவங்கிட்ட பத்து ரூபா வாங்காமே இருந்திருக்கலாம் போல இருக்கு ஐயா ஏப்பா இது உனக்கே அநியாயமாக தெரியல போனால் போதேன்னு பத்து ரூபாய் கொடுத்து உன்னை சரக்கு வாங்க வச்சா நீ என்னையே அநியாயம் சொல்கிறியா ஆஹா அவனே கட்டிங் கட்டிங்காக பிரிச்சிட்டானே ஐயா ம் இந்தா இந்த கட்டிங்கை நீ ஏடி இந்த கட்டிங்கை நான் அடிக்கிறேன் ஆஹா மேல் பாக்கெட்லேருந்து என்னமோ எடுக்கிறான் ஊருகா நீயும் ஊருகா தொட்டுக்கிறியா என்ன அது ஊர்காய் தொட்டுக்கிறியா ஏற்கனவே ஒரு கட்டிங் போயிடுச்சு ஊர்காயை தொட்டன்னு வச்சுக்க நீ இந்த கட்டிங்கையும் எடுத்து குடிச்சிருவேன் அப்புறம் எனக்கு ஒன்றும் இல்லாமல் போயிடும் அப்போது நான் கிளம்புறேன் ஆஹா கிளம்பிட்டான் ஐயா வெறும் பத்து ரூபாயை கொடுத்துட்டு ஒரு கட்டிங்கை அடிச்சிட்டு போகிறானே ஐயா உலகத்திலேயே பத்து ரூபாய்க்கு சரக்கு அடித்த ஒரே ஆள் இவந்தாயா ஆஹா இப்போ கட்டிங் அடிக்கிறதுக்கு சைனீஸ் யாரை கேட்குறது இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க